தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தவத்திருநாளின் இரண்டாவது நாளில நாம் காலடி எடுத்து வைத்து இந்த நாளின் இறைமகன் இயேசுவின் கல்வாரி பாடுகளோடு இணைந்து அவரை பற்றி தியானிக்க, சிந்திக்க நாமும் இந்த அருளின் காலமாகி இந்த நாட்களில் நம்மை நாமே பல்வேறு விதமான கேள்விகளுக்கு நம் மனதிலே தட்டி எழுப்பி அவரது பாதத்தில் இந்த நாளில் அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறி ஒரே மனதோடு ஒன்றித்திருக்கின்றோம். உடையை கிழிக்க அல்ல, உள்ளத்தை ஆராய்ந்து எண்ணங்கள் உருமாறி செயல்களை செம்மையாக்கி பாவத்தை வெறுத்து பாவத்திற்காய் மனமருந்தி அருளை பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த இரக்கத்தின் காலத்திலே நாம் இருக்கின்றோம். ஒருத்தல், உபவாசம், தான தர்மம் போன்ற நற்செயல்களில் ஈடுபட்டு இறையாட்சிக்கு ஏற்புடையவராக தங்களையே தகுதியாக்கி கொள்ளும் இக்காலத்தில் பெற்றுக்கொள்ளும் மீட்பில் வாழ்நாள் முழுவதும் நாம் நிலைத்திருந்து தற்காலிக மனமாற்றம் என்று இல்லாமல் நிரந்தரமான மனமாற்றம் பெற இதோ இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் நாம் அருள் வேண்டுவோம். இயேசுவின் பாடுகளோடு பயணித்து இறையாட்சிக்கு உரிய பிள்ளைகளாக நம்மை நாமே மாற்றுவோம். இயேசுவின் சீடர்களாக வாழ்ந்து சீடர்களை உருவாக்க ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இணைந்து செபித்து இயேசுவில் பலன் தர அவரோடு இணைந்து வாழ இதோ இந்த நாட்களில் நாம் செய்கின்ற தவ பாதைகள், சிலுவை பாதைகள், தவ முயற்சிகள், தான தர்ம செயல்கள் இவை அனைத்திலும் இறைவனின் மகிமை புகழப்பட, அதனால் பிறர் வாழ நமது செயல்கள் அனைத்தும் ஒன்றிணைய ஒரு மனப்பட்டு இருக்க அருள் வேண்டுவோம். ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்ற எல்லா நேரத்தையும் பயன்படுத்தி ஆண்டவரோடு இணைவோம். இறை வார்த்தையின் வழியாக, நற்கருணையின் வழியாக, பக்தி முயற்சிகள் வழியாக அவரது பாடுகளில் நாமும் பங்கேற்று உயிர் பெற்று எழுவோம். அதற்கான அருளையும் இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபட்டு ஜெபிப்போம், ஆசிரை வேண்டுவோம்.
யோபு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 9, இறை திருவசனம் 10. உணர்ந்திட இயலா பெரும் செயல்களையும் கணக்கிட முடியா அரும் செயல்களையும் ஆற்றுனர் அவரே. எங்களோடு எந்நாளும் இருந்து எம்மை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக, இரவு நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை முழுவதுமாய் அறிந்து புரிந்து உமது அன்பின் பாதையில வழிநடத்தி வருகின்ற இறைவா, இதோ இந்த மாலை வேளையை உம் பாதத்திலே நாங்கள் அமர நீர் முன்குறித்து வைத்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். உமது திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற வழிகாட்டி இருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, நீர் எமக்கு கொடுத்த இந்த நாளை முற்றிலும் பயன்படுத்திட உமது அருளையும் ஆசிரையும் எங்கள் மீது நீர் பொழிந்து லெபனானின் கேதுரு மரம் போல் நாங்கள் சீரும் சிறப்புமாய் வாழ வளர வழிவகை செய்தீராண்டவர, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இவ்வுலகிலே வாழுகின்ற அனைத்து நிலையிலுள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆசிர்வதியும். சிறப்பாக ஆகாய விமானம், ரயில், கப்பல், பேருந்து போன்ற வாகனங்களில் இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. எல்லா தீமை நின்றும் உன்னை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன் என்ற வாழ்வு தருகின்ற உறுதியூட்டுகின்ற உமது வார்த்தையினால் ஒவ்வொரு பிள்ளைகளின் பயணத்தை ஆசிர்வதிப்பீராக. எவ்வித தடையும் தடங்களும் இன்றி அவர்கள் மேற்கொண்ட பயணத்தை நிறைவு செய்ய ஆற்றலை கொடுப்பீராக, சக்தியை கொடுப்பீராக, பராமரிப்பை கொடுப்பீராக. அறிவியல் முன்னேற்றத்தாலும் தீய விஷப்பூச்சிகளாலும் ஏற்படுகின்ற தீமைகள் அனைத்திலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதியும் காத்தருளும் தகப்பன. என்றென்றும் காக்கும் தேவனாக எங்கள் அருகிலேயே இருக்கும் இடம் எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. சிறப்பாக உணர்ந்திட இயலாத பெரும் செயல்களையும் கணக்கிட முடியாத அரும் செயல்களையும் ஆற்றுபவர் நீர் என்பதனை விசுவசித்து இந்த நாட்களிலே செய்முறை தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடர்ந்து உமது அருள் கரத்தால் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, வெறுங்கையோடு இருக்கிற எங்களது உள்ளங்களையும் எங்களது கைகளையும் எங்களது இல்லங்களையும் உமது ஆசீரால் நிரப்பி கொண்டு வருகிறீரே. அதுபோல இந்த அகில உலகத்தில் இந்த நேரத்தில் இருக்க இடமில்லாமல், உண்ண உணவில்லாமல், உடுக்க உடை இல்லாமல் பல்வேறுபட்ட நிலைகளில் வாடி வதங்கி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆசீரை கொடுப்பீராக, அருளை கொடுப்பீராக. உமது அடைக்கலான் அடைக்கலம் தருகின்ற அன்பு நிழலிலே வைத்து பராமரிப்பீராக. இந்த இரவு வேளையில் உமது வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு இந்த தவத்திரு நாட்களிலே நாங்கள் உம்மில் வேரூன்ற எங்களுக்கு வருகின்ற எல்லா இடர்பாடுகளையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் ஆற்றலையும் அருளையும் தொடர்ந்து தந்து எங்களை காத்திருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.